நான் விண்ணுலக வாழ்வை விரும்பவில்லை. சுயநலம் கொண்ட தேவர்கள் தாம் வாழவும் தம்மை அனைவரும் புகழ்ந்திடவும் இறைவனை தொழுவார்கள். ஆகையால் உண்மை அன்பு இல்லாத அவர்களோடு நான் கூடி வாழ விரும்பவில்லை. மண்ணுலகத்தில் அரசாளும் போக வாழ்வினையும் நான் விரும்பவில்லை. அவ்வாறு வாழ்பவர்கள் புகழை மட்டுமல்லாமல் பதவியையும் பொருளையும் தேடி அலைவார்கள். இவர்களது அதிகாரமும் பொருள் மீது கொண்ட பேராசையும் இறைவனது பேரன்பை உணரச் செய்யாது. வாழ்க்கை பயணத்தில் வெற்றி கண்ட இவர்கள் பிறவி பயணத்தில் சுழன்று பெரும் துன்பம் அடைவார்கள். இவர்களது ஆணவம் பிறப்பறுக்க உதவாது. ஆதலின் மண்ணுலகை ஆள்வதை ஒரு பொருளாகவும் மதிக்க மாட்டேன். பூக்கும் போதே மாலையாக பூக்கும் கொன்றை மாலையை அணிந்த சிவனே, எம் பெருமானே, எம் பெரியோனே, உன்னோடு நான் கலந்து இருப்பதற்கு உரிய திருவருள் எய்தும் காலம் எப்பொழுது வரும் என்று மனம் வருந்தி உள்ளேனே.